بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலாவை போற்றியவனாக, புகழ்ந்தவனாக, அவனிடமே உதவி கூறியவனாக, நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இந்த பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் கியாமுல்லைல் பதினோரு ரக்அத்துக்களை விட அதிகப்படுத்தி தொழுகின்ற இமாமுக்கு பின்னால் தொழுதால் இமாமை அவன் பின்துயர வேண்டுமா அல்லது இடைநடுவிலே அவன் திரும்பிச் செல்வானா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுன்னா நபி வழி யுவாஃபிகல் இமாம, இமாமுக்கு உடன்படுவது நபி வழி. ஏனென்றால் இதன் சரஃப கப்ல தமாமில் இமாம், இமாம் தொழுகையை பூர்ணப்படுத்துவதற்கு முன், பூர்த்தி செய்வதற்கு முன் திரும்பிச் சென்றால் லம் யஹ்சுல்லஹு அஜுரு கியாமுல்லைல், இரா இராக்காலம் நின்று வணங்கிய கூலி அவனுக்கு கிடைக்காது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் காம ரமலா மன் காம மஅல் இமாமி ஹத்தா அன்சரிஃப குதிப லஹு கியாமு லைலத்தின் ரவாஹு அபுதாவுத். இமாம் திரும்பிச் செல்லும் வரை இமாமோடு யாராவது நின்று வணங்கினால் அவருக்கு அவ்விரவின் நின்று வணங்கிய நன்மை பதிவு செய்யப்படும் என்ற செய்தி அபுதாவுதிலே ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்தாவது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாமு இமாம் திரும்பிச் செல்லும் வரை இமாமோடு தரிப்பட்டிருப்பதன் மீது நாங்கள் பேணுவது மிக மிக அவசியமானதாயிருக்கும். இந்த ஹதீஸ் அதைத்தான் தூண்டிக் கொண்டிருக்கிறது, ஆர்வமூட்டுகிறது. இமாம் திரும்பிச் செல்லும் வரை இமாமோடு தரிபட்டிருப்பதன் மீது பேணுவதை அது எங்களுக்கு தூண்டிக் கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இமாம், அவர்கள் பின்பற்றி தொழுகின்ற இமாமுக்கு அவர்கள் உடன்பட்டிருக்கிறார்கள். மேலதிகமான ஒரு விடயத்திலே ஒரே தொழுகையிலே மார்க்கமாக்கப்பட்டதை விட்டும் மேலதிகமான ஒரு கருமத்திலே சஹாபாக்கள் இமாம்கள் இமாமுக்கு உடன்பட்டிருக்கிறார்கள். ஹதீஸ் மின் அமீருல் முஃமினீன் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அத்தம்ம ஸலாத்த ஃபி மினா ஃபில் ஹஜ், ஹஜ்ஜிலே மினாவில் சுருக்கி தொழ வேண்டிய வழிமுறைக்கு மாற்றமாக அவர்கள் தொழுகையை பூர்த்தி செய்து தொழுதார்கள். யானி சல்லாஹா அர்ப அரக்காத்தின், மினாவிலே நாலு ரக்காத்துக்களாக லுஹர், அசர், இஷா போன்ற தொழுகைகளை அவர்கள் தொழுதிருக்கிறார்கள், பூர்ணப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர், உமர் போன்றோர்கள், உஸ்மானும் அவருடைய ஆரம்ப ஆட்சி காலத்திலே மினாவிலே யுசல்லி ரகாத்தைனி, இரண்டு ரகாத்துக்கள் தான் தொழுதார்கள். ஆனால் பின்னர் அந்திம காலப்பகுதியிலே, ஹிலாஃபத்தின் அந்திம காலப்பகுதியிலே அவர்கள் சல்ல அர்பான், நாலு ரகாத்துக்கள் தொழுதார்கள். இந்த விடயத்தை சஹாபாக்கள் மௌனிகளாக இருக்கவில்லை. நிராகரித்த போதிலும் கூட அவரோடு அவர்கள் அவரை பின்பற்றி நாலு ரகாத்துக்கள் தொழுதார்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதான் சஹாபாக்களுடைய வழிமுறையாக இருந்திருக்கிறது. சஹாபாக்கள் ஒரு இமாமை பின்துயர்வதன் மீது ஆர்வம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் அவ்வாறு இருந்தால் மன்னஹ், நாங்கள் யார்? சஹாபாக்களை பின்பற்ற வேண்டியவர்கள். சஹாபாக்கள் நபிகளாருக்கு பின்னர் எங்களுக்கு முன்மாதிரியானவர்கள். ஆனால் இப்பொழுது நாங்கள் பார்க்கின்றோம், ஹரம் ஹரமைனி ஷரீஃபைனி, மக்கா மதீனா ஹரம் போன்ற பள்ளிகள், அது தவிர்ந்த ஏனைய பள்ளி, அது அத்தோடு ஏனைய பள்ளிகளிலும் கூட கண்கூடாக பார்க்கின்ற விடயம், இமாம் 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 திரும்பிச் செல்வதற்கு முன்னால் அவர்கள் மாமூங்கள் இமாமை விட்டும் பிரிந்து திரும்பிச் செல்கின்ற காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நிச்சயமாக இமாமை பின்துயர்வது அவுஜபு ஃபிஷரா, மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
மாற்றமாக அல் ஹிலாப் ஷர், முரண்படுவது அது கெடுதியானது. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அது ஒரு ஹிலா பிரச்சினையை உம்மத்துக்கு மத்தியிலே ஒரு முரண்பாட்டை ஹிலாஃபை ஏற்படுத்துவதாக அமைந்துவிடக்கூடாது. சஹாபாக்களுக்கு மத்தியிலே அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே அந்த கருத்து ஹிலாஃபுகள் இருந்தாலும் கூட அவர்கள் உஸ்மான் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பின்பற்றி தொழுதிருக்கின்றார்கள். ஆகவே அந்த முறைப்படி நாமும் பின்பற்றி தொழுவது மிக பொருத்தப்பாடாக இருக்கும் என்பதை நாம் இவ்விடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். வஸ்ஸலாம்.